Hi, Nalam Nalamariya Aavalல வார வாரம் நிறைய விஷயங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அண்ட் இன்னைக்கு என் கூட டாக்டர் ரவிச்சந்திரன் இருக்காரு. வெண்புள்ளி நோய்க்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்ஜரிஸ்லாம் பண்ணியிருக்காரு. And senior dermatologist. Hi doctor.
Hi.
So doctor, first question வந்து நிறைய பேருக்கு இந்த பிம்பிள் அப்படிங்கிற ப்ராப்ளம் நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி டக்குன்னு வந்து பிச்சுறாங்க. ஸோ அது கரெக்டாக தப்பா டாக்டர்?
நல்ல கேள்விம்மா. பிம்பிள்ஸ் இல்லைன்னா அந்த ஆக்னி வல்காரிஸ்னு முகப்பருன்னு சொல்லுவாங்க. இந்த முகப்பருங்கிறது பருவ வயதில் வருவது முகப்பரு. Boys and girls will get it at the age of sixteen, sweet sixteen சொல்லுவாங்க. இது வந்து ஒரு காமன் கண்டிஷன். இது வந்து ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா because of hormone change, ஆண்ட்ரஜன்ஸ்னு ஒரு ஹார்மோன்னால் இந்த பதினாறு வயது நிலை ஒரு மாற்றம் ஏற்படும். அது வந்து அந்த மாற்றம் ஏற்படும் போது முகத்திலேயே வந்து அதிகமாக எண்ணெய் சுரப்பி இருக்கிறதுனால அந்த எண்ணெய் சுரப்பி அதிகமாக செயல்பாடு செய்யும்போது ஒரு ஆக்னி வல்காரிஸ்னு வருது. அதில் வந்து எப்படி இருக்குன்னா நிறைய கொமிடோன்ஸ்னு சொல்லுவோம். Black heads, white heads, papules, pustules, nodules, cysts, ஸ்கார்ஸ்னு வந்து ஒரு அது அதிகமாக கிரேட்ஸ் இருக்குது. ஒரு grade first grade, second grade, third grade, fourth grade. அது வரும்பொழுது சில சமயம் மைல்டாக இருக்கும், சில பேருக்கு அதிகமாக காணப்படும். இது வரும்போது என்ன ஆகும்னா அது வந்து ஒரு தாழ்ந்த மனப்பான்மை வரும். ஸோ அதனால் இது வந்து என்ன செய்யணுன்ட்டு தெரியாது, ஹோம் ரெமடிஸ் பண்ணுவாங்க. I think இதை பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் டெர்மட்டாலஜிஸ்ட் அப்ரோச் பண்ணுறது ரொம்ப, because இது சரியாக கவனிக்கப்படவில்லை என்றால் ஒரு தழும்பாகி விடுகிறது, கரடு முரடான பாதையாகிவிடும் முகம். அப்போ இது என்ன செய்ய போகிறோம், அதையும் சரி பண்ணுவோம். இப்போ கரடு முரடான பாதையெல்லாம் இப்போ ரெடி பண்ணிவிடுவோம். லேசர் சர்ஜரிஸ் இருக்குது, கெமிக்கல் பீல்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் செஞ்சு சரி பண்ணலாம். ஆனால் இதை வந்து கரெக்டாக அட்ரஸ் செய்து நல்ல முறை சிகிச்சை செய்தோம்னா இந்த முகப்பரு நன்றாக குணப்படுத்த முடியும்.
டாக்டர், அதே மாதிரி நெக்ஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா நிறைய பேருக்கு இந்த எல்லா இடத்துலையும் பிளாக் வரும், கண்ணு கீழே, அதுக்கப்புறம் வந்து கழுத்தில். ஸோ அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ணணும்?
ஆமாம், இது வந்து ஒரு பிக்மெண்ட்ரி கண்டிஷன் சொல்லுவாங்க. ஃபேஷியல் பிக்மெண்டேஷனுங்கிறது ஒரு லார்ஜ் டாபிக்ங்க. இது வந்து முகத்தில் வந்து என்ன ஆகுன்னா கரும்புள்ளி வருகிறது, கண்ணை சுற்றி கருவளையம் வருகிறது. நீங்கள் சொன்னீங்க கழுத்தில் வந்து ஒரு டார்க் ஆகிடுது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்குன்னு சொல்கிறீங்க. இது வந்து டிஃப்ரெண்ட் காசஸ் இருக்குது, இதுக்கு பல காரணங்கள் உண்டு. இந்த காமனஸ்ட் காரணம் என்னென்னா இந்த முகத்தில் வந்து ஃபுல்லாக கருப்பாயிடும். கருப்பாகிறது எது காரணம்னா சூரிய ஒளினால டேன் வரலாம், சன் டேன் வரலாம், இல்லை கருவளையத்தில் வந்து சம்டைம் ஜெனட்டிக்காக வரலாம், இல்லை அதர் டிஃபிஷியன்சிஸ்னால வரலாம். தூக்கமின்மை அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க, பட் அது not very proven. Healthy life styles very very important in to adapt, அது முக்கிய முக்கியமான காரணங்கள். இது வந்து அடுத்த காரணம் வந்து இந்த மங்குன்னு சொல்லுவாங்க, மாதர்களுக்கெல்லாம் மங்கு வரும். மங்குங்கிறது ஒரு மெலாஸ்மா அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரௌன் பேச்சஸ் இருக்கும் ஃபேஸில். இது வந்து ஹார்மோன் சேஞ்சினால வருது. சம்டைம் தைராய்டு கோளாறுகள், தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் காமனாக வருகிறது. ப்ரெக்னென்சி, போஸ்ட் ப்ரெக்னென்சிக்கும் அந்த பிக்மெண்டேஷன் வருகிறது. இரண்டாவது காரணம் சொன்னீங்க, கழுத்துலலாம் ஏன் டாக்டர் கருப்பாக வருதுன்னு சொல்கிறீங்க. இதுக்கு பேர் சூடோ அகாந்தோசிஸ் நைக்ரிகான்ஸ். அதாவது வந்து இந்த மாதிரி இந்த பசங்களுக்கெல்லாம், இந்த கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒபிசிட்டி, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி ரொம்ப காமனாக ஆயிடுச்சுங்க. எல்லாம் வந்து நல்ல ஒரு ஹை ஃபேட் டயட், ஒரு ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, எக்ஸசைஸ் செய்கிறது கிடையாது, விளையாட்டு ஸ்கூல் பருவ வயதில் விளையாட்டு மைதானமே இல்லையே இப்போ. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எங்கே வந்து அவங்க இது பண்ணுறாங்க, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துவிடும். இன்சுலின் ரெசிஸ்ட் வரும்போது ஒபிசிட்டி ஆகிடுது, கழுத்தெல்லாம் கருப்பாயிடுது, முகம் கருப்பாயிடுது, ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்துடுது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன காரணம் என்று கண்டுபிடித்து அதுக்கு தகுந்த சிகிச்சை முறை அளித்தோம்னா நன்றாக குணப்படுத்த முடியும்.
சூப்பர் டாக்டர், செம்மையாக சொன்னீங்க. இந்த ஒபிசிட்டி அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்கிற ஒரு விஷயம். அண்ட் அடுத்தது வந்து நம்மளுக்கு இந்த தேமல், அதுக்கப்புறம் மரு. ஸோ இது எப்படி டாக்டர் ஆக்சுவலி வந்து நமக்கு டிஃபால்ட்டாக பாடியிலேயே இருக்கிற ஒரு விஷயமா, இல்லாட்டி இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா டாக்டர்?
தேமல் பார்க்கும்போது தேமல்ங்கிறது இந்த ஹைப்போ பிக்மெண்டட் பேச்சஸ்னு முகத்தில் காணப்படும். சிறு பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் காணப்படும், வயதானவர்களுக்கும் காணப்படும். இதோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் சூரிய ஒளி கால சம்மர் வெக்கேஷன்ஸ் சம்மர் டைம்லலாம் உங்களுக்கு ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதுக்கு பேர் பிட்ரியாசிஸ் வர்சிகோலர், அழகு தேம்பல், அழுக்கு தேம்பல் என்று சொல்லுவாங்க. இது வரும் போகும் வரும் போகும். இது ஒரு காளான், பூஞ்ச காளான் மூலியமாக வர்றதுனால இதோடைய க சிகிச்சை முறையை நன்றாக கொடுத்தால் கண்டிப்பாக சரிப்பட்டு விடும். இரண்டாவது நீங்கள் சொல்றீங்க இன்னொரு காரணம் வந்து பேச்சஸ், இந்த ஹைப்போபிக்மெண்டட் பேச்சஸ் எதுக்கு வருதுன்னா, இந்த வெண்புள்ளி நோயின்னு ஒன்று சொல்லுவோம் நம்ம, இது கால் விட்டிலைகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்லி விட்டிலைகோவாக இருக்குமான்னு நம்ம டாக்டர் மூலியமாக பரிசோதனை செய்து நன்றாக அதை சிகிச்சை முறை அளிக்க வேண்டும். மரு பற்றி சொன்னீங்க. மருங்கிறது வந்து ஒரு வார்டி லீஷன்ஸ்னு பேர். இந்த வார்டி லீஷன்ஸ் வந்து பல காரணமாக இருக்கும். சில பேருக்கு இந்த கழுத்துலலாம் குறுப்பு குறுப்பாக மருன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து இந்த school going children and even அடல்ட்ஸ்க்கு யாருக்கு வேணால் வரலாம், called virus infection caused common வாட்ஸ்ன்னு பேருங்க. Verruca vulgaris caused by a human papilloma virus. ஒரு மரு வந்து இரண்டாக பரவிவிடும். பரவும் தன்மை மிகவும் அதிகம். சில நேரத்தில் வந்து அதிகமாக காணப்படும். இப்போ கை விரலில் இருந்ததுன்னா அதை எடுத்து போய் தலைக்கு வந்துவிடும், தலைமுடிக்கு பக்கத்தில் வந்துடும். அதனால் ஒன்று இரண்டாகிவிடும். பல ஐம்பது நூறு வாய்க்குள்ள வந்துருச்சுன்னா அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக, because it is a contagious disease, மற்ற மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நவீன சிகிச்சை முறைகள் நன்றாக இரண்டு கண்டிஷனுக்கும் இருக்கிறது. இது பூர்ணமாக குணப்படுத்த வாய்ப்பு உள்ளது.
டாக்டர், இப்போ ரொம்பவே முக்கியமான ஒரு கொஸ்டின், because இப்போ சம்மர் ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லாருக்குமே இந்த வேர்க்குரு, அதுக்கப்புறம் வந்து என்ன ஹீட் பால்ஸ் எல்லாமே வரும். அண்ட் வெளில போகும்போது லோஷன்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது கரெக்டாக ரெகுலராக யூஸ் பண்ணலாமா? ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்?
இந்த சம்மரில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக வரும். என்ன காரணம்னா வேர்வை அதிகமாக வருகிறது.
சூரிய ஒளி வந்து ரெண்டு பாதிப்பு உண்டு. அதிகமாக நேராக சூரிய ஒளி படும் பொழுது சூரிய ஒளினால பிக்மெண்டேஷன் கால் சன் டேன் வந்துடுது. இந்த சன் டேன் பல முறை சூரிய ஒளி சரியாக கவனிக்காமல் போனோம்னா ஏஜ் ஆயிடுது, கால் ஃபோட்டோ ஏஜிங்னு பேர். வயது ஃபேஸ் முகம்லாம் சுருங்கி போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து அதிகமாக சன்ஸ்கிரீன் கண்டிப்பாக உபயோகப்படுத்த வேண்டும். சன்ஸ்கிரீன் இல்லைனாலும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க ப்ராட் பிரிம்டு ஹேட் போட்டுக்க சொல்லுவாங்க, அந்த இவன் மாதிரி. ரெண்டாவது தொப்பி போட்டுக்க வேண்டியது. சில பேர் என்னென்னமோ முறைகள் அணுகுவாங்க. பட் முக்கியமாக வேண்டியது இந்த sunscreen usage is very very important. And proper usage of sunscreen will prevent most of the complications of photo damage. என்னென்ன முறைகள் இருக்கிறது? இந்த சன்ஸ்கிரீன்ஸில் வந்து இருபது நிமிடம், அதாவது வெளியில் போகும்பொழுது இருபது நிமிடம் முதல்லயே கொஞ்சம் அந்த முகத்துலேயோ கையிலையோ எங்கே உங்களுக்கு பிக்மெண்டேஷன் தேவையில்லையோ அங்கிட்ட நீங்கள் மேலே தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு. மூன்று முறை தடவ வேண்டும். நாலு ஹவர் தான் இருக்கும் அது, ஃபோர் ஹவர்ஸ் தான் அதோடைய வேலிடிட்டி. ஸோ நீங்கள் வந்து அதை நான் மூன்று முறை தடவிட்டு இருபது நிமிஷம் முன்னாடி வெளியில் போகலாம். இந்த கோடை காலத்தில் வேர்க்குரு அப்படின்னு ஒரு இந்த சிறு பசங்களுக்கு, பள்ளிக்கூடம் செல்லும் மாணவர்களுக்கு, ஈவன் அடல்ட்ஸ்க்கே வரலாம். எதுக்குன்னா மிலேரியா ரூப்ரா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். எரிச்சல் இருக்கும், சின்ன சின்ன குறுப்பு குறுப்பாக வெய்ய கொப்பளம் மாதிரி வரும், எரிச்சல் வலிக்கும் அரிக்கும். ஸோ அதனால இது வந்து because of வேர்வை சுரப்பி அதிகமாக வரும்போது இது காணப்படுகிறது. இதற்கு இரண்டு முறை மூன்று முறை நன்றாக குளிக்க வேண்டுங்க. நல்லா பாத் எடுக்க வேணும். ஆன்டிசெப்டிக் சோப் போட்டு நல்லா குளிச்சுட்டு, இந்த சில பேர் நம்ம ஊரில் போடுவாங்க, நல்லா டால்கம் பவுடரை போட்டு அந்த நிறைய சொ பேர் சொல்ல அதெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் போடு பவுடர் போடும்போது இந்த வேர்வை துவாரத்தை பிளாக் பண்ணிவிடும். ஸோ வேர்வை சரியாக சுரக்காது. ஸோ அது கூடாதுங்க. சில சமயத்தில் இந்த வேர்வை காலத்தில் வந்து சூடுகட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, கால் உஷ்ணக்கட்டி, சூடுகட்டி, கால் ஃபரங்குலோசிஸ், பெரிய போரைட்டிஸ்னு வரும். இது commonly seen in school children தான், நம்மள அடல்ட்ஸுக்கும் வரும். அது வரும்போது அது வந்து painful caused by bacteria, staph bacteria. அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸு, மருந்து, ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி கடை பிடித்தோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏர் கண்டிஷனிங், அதாவது குளிர் சீதன அறையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுவு காண முடியும்.
Thank you doctor. நிஜமாவே நீங்கள் ரொம்ப கைண்டாக நான் கேட்ட எல்லா கொஷின்ஸ்க்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க. ஸோ டாக்டர் சொன்ன எல்லாமே நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள். நீங்கள் மறக்காமல் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் நான் உங்கள் கூட நிறைய விஷயங்களோட நலம் நலமறிய ஆவல்ல உங்களை வந்து நான் பார்க்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் அப்படியே ஸ்டே டியூனாக இருங்க. பாய்.